மாசம் வந்து ஊட்டச்சத்து வார விழா, அதாவது இப்ப ஊட்டச்சத்து மாத விழான்னு ஆயிடுச்சு. நீங்க ஏஎன்சியா இருக்கிறீங்கன்னு சொன்னாலே, கன்சீவ் ஆயிட்டாலே உடனே நீங்க பதிவு பண்ணணும். அங்கன்வாடியிலையும் பதிவு பண்ணணும், விஹெச்என்ல பதிவு பண்ணணும். ஆனா நீங்க மாசமானதுல இருந்து முன்னாடி மாதிரி விளையாட்டுத்தனமா நீங்க சாப்பிடாம இருந்தா ஒரு நல்ல அறிவுள்ள குழந்தைய பெற்றெடுத்துக்க முடியாது. கரெக்டா வந்து எல்லா பரிசோதனைக்கும் விஹெச்எனோட இருக்கணும். கரெக்டா போய் பால்வாடியில போய் மாவுலாம் வாங்கணும், எடை எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், தைராய்டு டெஸ்ட் எடுக்கணும், ஹெச்ஐவி டெஸ்ட் எடுக்கணும். எல்லா டெஸ்ட்டும் எடுத்து அவங்க சொல்ற டைமுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்க சாப்பிடுவீங்கன்றதுக்காக தான் நாங்க இப்ப எல்லாருமே எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறோம். நம்ம மாசமாயிட்டுமே வாந்தி வருது வாந்தி வருதுன்னா நீங்க சொல்லக்கூடாது. நம்ம குழந்தை அறிவுள்ள குழந்தையா நாம வளர்த்து நம்ம குழந்தைய ஒரு இன்ஜினியராவோ டாக்டராவோ ஆக்கணுன்றதுக்காக அந்த கற்பனையில நீங்க இருந்தாலே அந்த வாமிட்டு வராது, புரியுதுங்களா? அதே போல நம்ம வீட்லயே எல்லாத்தையும் திருப்பி சொல்லுவோம். கணவன் மாட்டையும் சுபாஷ் வாசன் சுகன்யா பத்தி அப்பயும் சொல்லுவோம். அந்த பொண்ணை நீங்க சந்தோஷமா வச்சிருக்கணும், அது என்னென்ன கேக்குதோ அதெல்லாம் நீங்க வாங்கி தரலாம், சத்தான உணவு இது பண்ணணும், அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்களான்னு பார்க்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க தான் இட்டுன்னு போகணும், அந்த கால்சியம் மாத்திரை எப்படி சாப்பிடணும், அதெல்லாம் வந்து கணவன்மாருக்கெல்லாம் நாங்க மீட்டிங் வச்சு எல்லாமே சொல்லுவோம். இப்ப மேடம் இதெல்லாம் திரும்ப சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையும் கேட்டுக்கோங்கம்மா.
சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு பாடம் நடத்துறது இது நடக்குது. ஆனா இது அல்லாம நீங்க கர்ப்பம்னு தெரிஞ்ச உடனே உங்க விஹெச்என்ட்ட பதிறீங்களா? அதே மாதிரியே போய் யார்ட்டையும் பதிகிறீங்க? உங்க பால்வாடி டீச்சர்ட்டையும் பதிகிறீங்களா? பால்வாடி டீச்சர்ட்டையும் பதியணும். அவங்க பதிஞ்சோன்னா என்ன செய்வாங்க? ஒரு மாவு பாக்கெட் கொடுப்பாங்களா? அப்போ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு 7 பாக்கெட்டு 8 பாக்கெட் அது ஒரு கணக்கு இருக்கு. நீங்க உங்க உங்க ஏரியால என்ன அங்கன்வாடி மையம் இருக்கோ, இப்ப நீங்க அம்மா வீட்டுக்கு போறீங்கன்னா அம்மா வீட்டு சைடுல எந்த அங்கன்வாடி மையம் இருக்கோ அங்க, இல்ல நீங்க இங்கதான் உங்க சொந்த ஊர்லயே இருக்க போறீங்க, உங்க ஹஸ்பண்ட் வீட்லயே இருக்கிறீங்க அப்படின்னா எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அங்கேயே பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணிக்கிட்டு அங்க இருக்கிற மாவு பாக்கெட். இப்ப ஏன் நம்ம இதுக்காக மாவு பாக்கெட் எடுத்தோன்னே மேடம் சொல்றாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ கர்ப்பம்னு தெரிஞ்சோன்னே உலகத்துல இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் கடவுளோட படைப்பு என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கிற இரும்பு சத்தா இருக்கட்டும், உடல்ல இருக்கிற புரோட்டீனா இருக்கட்டும், என்ன ஒரு இதா இருந்தாலும் கடவுள் ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்துருவாரு? உள்ள இருக்கிற சிசுக்கு கொடுத்துருவாரு. அது போக மிச்சம் தான் வந்து என்னவா இருக்கும், நம்ம தாய்மார்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம குழந்தையா இருக்கிறப்ப, நம்ம வயிற்றுல இருக்கிறப்ப ஸ்டார்டிங்ல 3 மாசம் 4 மாசத்துல நீங்க 11 HP வச்சிருந்தீங்கனாலும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே குறைஞ்சிட்டே போகும். அந்த குழந்தையோட ஃபீட்டஸ் டெவலப்மெண்ட் இருக்கிறப்ப என்ன ஆகும், அப்படியே குறைஞ்சிட்டே போகும். நீங்க ஒழுங்கா சாப்பிடல அப்படிங்கிற பட்சத்துல அது குறைஞ்சிட்டே போகும். அந்த ஃபுல் டெவலப்மெண்ட் உள்ள இருக்கிற ஆர்கன் எல்லாமே, உடல் உறுப்புகள் எல்லாமே வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடும்னா ஓரளவுக்கு செட்டில் ஆகி அதுக்கப்புறம் ஒரு 8th 9th மந்த்ல நீங்க கொஞ்சம் நிறைய சாப்பிட்டு
எங்கேயோ சாப்பிடுவாங்கல்ல. எப்ப நீங்க நாங்க கொடுத்தா சாப்பிடலனாலும் பிரைவேட்ல வாங்கி சாப்பிடுறீங்கல்ல,
பிரைவேட்ல குடுக்குறாங்கல்ல, அரிசி, அயன் மாத்திரை, கால்சியம் அதுதான்.
அதுவும்.
கப்பு அந்த கப்புல எடுத்து.